தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. பரிசுத்த ஆவியானவரை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். மத்தேயு 4ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில், அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். பரிசுத்த ஆவியானவர் எங்களை சோதனைக்குள்ளே நடத்துகிறவர். அதான் அந்த வசனம் சொல்லுது, இயேசுவை சோதிக்கும்படி, எதால? பிசாசினால சோதிக்கும்படி ஆவியானவர் இயேசுவை வனாந்தரத்துக்குள்ளே கொண்டு போகிறார். தேவனுடைய மனிதர்களுக்கு, தேவனுடைய அழைப்பை பெற்றவர்களுக்கு, தேவனுக்கென்று ஊழியங்களுக்கு வேறு பிரிக்கப்பட்டவர்களுக்கு மட்டுமல்ல, விசுவாசிகளுக்கும் சோதனைகள் உண்டு. எந்த மனிதனாயிருந்தாலும் அவன் சோதனைக்குள்ளாக சென்று அதிலே வெற்றி பெற்று தேவனோடு கூட வாழ வேண்டும் என்று தெய்வம் எதிர்பார்க்கிறார். ஆதாமுக்கும் இருந்தது, ஆபிரகாமுக்கு இருந்தது, தாவீது ராஜாவுக்கு இருந்தது, சவுலுக்கு இருந்தது, எல்லா ஊழியக்காரர்களுக்கும் இருந்தது. அதே போல புதிய ஏற்பாடுல இயேசு, அப்போஸ்தலர்கள், பவுல், எல்லாரும் இந்த சோதனைக்குள்ளாக நடத்தப்பட்ட காரியங்களை வேதத்திலே நாங்கள் பார்க்கிறோம். எங்களுக்கும் அது உண்டு. எங்களுக்கும் அந்த சோதனைக்குள்ளாக தேவன் எங்களையும் நடத்தி அதிலே அவர் எங்களை புடமிட்டு எங்களை பொன்னாக விளங்க பண்ணுகிறார். நன்றாக கவனிக்க வேண்டும். சோதனைக்குள்ளாக கொண்டு போய் எங்களை அப்படியாக அதில் கைவிடுகிறதல்ல அவருடைய நோக்கம், அப்படி அமர்ந்து போக விடுகிறதல்ல அவருடைய நோக்கம். அதிலிருந்து காரியங்களை கற்றுக்கொண்டு புடமிடப்பட்டு பொன்னாக விளங்கி இன்னும் தெய்வத்துக்கு மகிமையை கொண்டு வர வேண்டும், அவரோடு வாழ வேண்டும் என்பதுதான் தேவனுடைய நோக்கம். ஒரு சில நிமிடங்களில் இதை தெளிவாக பேச முடியாது. ஜனங்களுக்கு ஒரு சில நிமிடங்களை தவிர பார்ப்பதற்கு கேட்பதற்கு நேரம் கிடையாது. ஆகவே சில நிமிடங்களில் என்னால் முடிந்ததை சொல்லுவதற்கு வாஞ்சிக்கிறேன். ஆவியானவர் தொடர்ந்து உங்களை வழி நடத்துவாராக. ஆமேன்.